நீங்க நல்லா கவனித்து பார்த்தா தெரியும், நந்தி பகவான் வந்து சூரியரையும் சந்திரர்களையும் இரு கண்களாக கொண்டவர் யார் என்றால் நந்தி பகவான். அது மட்டும் அல்லாது நந்தியினுடைய திருமேனி வந்து பாத்தீங்க அப்படின்னா பளிங்கு இருக்கு இல்லையா, அதுல குறிப்பா வந்து நம்ம ஸ்படிகம்னு எடுத்துக்கிறோம் இல்லையா, ஸ்படிகம் எந்த அளவிற்கு வெண்மையாகவும் ஒளித்தன்மை பொருந்தியதாகவும் இருக்கிறதோ அந்த அளவிற்கு அவருடைய உடல் ஒளிமிக்கதாக கருதப்படக்கூடிய நிலையில் இருக்கிறது. அப்போ இந்த இடத்துல ரெண்டு வகையான நந்திகள் நம்மளுடைய செல்வ நிலையை மேம்படுத்தும். அதுல முதல் நந்தி வெள்ளியால் செய்யப்பட்ட நந்தி. இரண்டாவது நந்தி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஸ்படிகத்தால் செய்யப்பட்ட நந்தி. காரணம் என்னன்னா வெள்ளினா சுக்கிரன், ஸ்படிகம்னா சந்திரன். நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தா தெரியும், ஸ்படிகம் என்பது நீர்த்துளிகளை ஒன்றாக, ஒரு நீர்த்துளியை பார்த்தாலும் அந்த ஸ்படிகத்தை பார்த்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்ப நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தா தெரியும், ரெண்டாம் பாவத்தில் தான் சந்திரன் உச்சம். இப்ப நீங்க நல்லா கவனித்து பாருங்க, இந்த சந்திரன் இந்த ஸ்படிக மாலை ரெண்டுக்குமே என்ன இருக்குன்னா அண்டத்தில் இருக்கிறது தான் பிண்டத்தில் இருக்கும். அப்ப நல்லா கவனிச்சுக்கிட்டோம்னா இந்த ஸ்படிக நந்தி அல்லது வெள்ளியினால் செய்யப்பட்ட நந்தி இருக்கிறது இல்லையா, இந்த குறியீடை வெள்ளிக்கிழமைகளில், ஏன்னா வெள்ளிக்கிழமை என்பது ஏன் சொல்றேன்னா ரிஷபராசியின் ஆட்சி அதிபதி யாருன்னா சுக்கிரன். அப்போ வெள்ளிக்கிழமைகள்ல நாம ஸ்படிக நந்தியையும் அல்லது வெள்ளியிலால் செய்யப்பட்ட நந்திக்கு நாம வந்து பாத்தீங்க அப்படின்னா சுத்தமான நீரில் குங்குமப்பூ, ஏல அரிசி, ஏல அரிசினா ஏலக்காயில் உள்ள விதை, பச்சை கற்பூரம், இந்த வாசனை திரவியத்தால் அபிஷேகித்து மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வைத்து நாம நந்தியம் பெருமானுடைய 108 போற்றிகள் சொல்லி வழிபாடு செய்வது மிக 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 விசேஷம். அப்போ நந்தி குறியீடை எவர் ஒருவர் பொருளாதார நிலையில் பிரச்சனைகளை அதிகம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறாரோ, அல்லது கொடுத்த பணம் திரும்பவில்லை என்ற கவலையோடு இருக்கிறாரோ, குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாத யார் இருக்கிறார்களோ, வாழ்க்கையில ஆசையே கிடையாது. சிலர்லாம் பாத்தீங்கன்னா எவ்வளவு சொன்னாலும் உடலையும் மேம்படுத்த மாட்டாங்க, மனசையும் மேம்படுத்த மாட்டாங்க. வாழ்க்கையில ஒரு இழப்பு மட்டும் நடந்திருக்கும், அதுல இருந்து மீண்டு வர்றது தெரியாம இதுதான் வாழ்க்கைன்னு தன்னுடைய வாழ்க்கையை தானே என்ன பண்ணிப்பாங்கன்னா அழிச்சுப்பாங்க. இப்படிப்பட்ட அனைவருக்குமே நந்தியம் வழிபாடு சிறப்பான வழிபாடுமா. நான் சொல்றது வீட்டுல வந்து நந்தி குறியீடு வெள்ளியிலோ ஸ்படிகத்திலோ இருந்தா நல்லது. ரெண்டுமே எங்களால வாங்க முடியாதுன்னா நேரா போங்க, ஆலயத்துக்கு போங்க. நந்தி பகவானிடம் நீங்கள் என்ன முறையிடுகிறீர்களோ அது வெற்றி. காரணம் என்ன அப்படின்னா நந்தியும் ஆகாய தத்துவத்தை இயக்கக்கூடிய பூஜை மணியும் ஒரே தத்துவம். இப்ப நல்லா கவனிச்சோம்னா பூஜை மணி அடிக்கும் பொழுது அது தேவர்களுக்கு அந்த ஓசை கேட்கும். அதனால் நம் பிரார்த்தனை என்ன என்பதை திரும்பி பார்த்து ததாஸ்து என்று சொல்வார்கள் என்று நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதே மாதிரி அந்த மணியினுடைய மறுவடிவமாக விளங்கக்கூடியவரே இந்த நந்தி பகவான்.